స్వామయే శరణమయ్యప్ప ఓం కన్మూల గణపతియే శరణమయ్యప్ప ఓం హరిహర సుదనే శరణమయ్యప్ప ఓం అన్నదాన ప్రభువే శరణమయ్యప్ప ఓ ആറുമുഖൻ സോദരനേ ശരണമയപ്പാ ഓം ആപത്തിൽ കാപ്പോനേ ശരണമയ്യപ്പമിഴ് സുവയേ ശരണമയ്യപ്പാ ഓം ഇച്ചിതേ ശരണമയപ്പാ ഓം ഈശനേ ഓം ഈടില്ലാ ദൈവമേ ശരണമയ്യപ്പ ஓம் உண்மை பரம்பொருளே ஷரணமையப்பா ஓம் உலகாலும் காவலனே ஷரணமையப்பா ஓம் ஊமை கருள் புரிந்தவனே ஷரணமையப்பா ஓம் ஊழ்வினை அழிப்பவனே ஷரணமையப்பா ஓம் எளியோர்க்கு அருள்பவனே ஷரணமையப்பா ஓம் எங்கள் குலதெய்வமே ஷரணமயப்பா ஓம் ஏழை பங்காளனே ஷரணமையப்பா ஓம் ஏகாந்த மூர்த்தியே ஷரணமையப்பா ஓம் ஐங்கரன் தம்பியே ஓம் ஷரணமையப்பா தேற்பவனே ஷரணமையப்பா ஓம் ஒப்பிலா திருமணியே ஷரணமயப்பா ஓம் ஒளிரும் திருவிளக்கே ஷரணமையப்பா ஓம் ஓங்கார பரம்பொருளே ஷரணமையப்பா ஓம் மறைபொருளே ஷரணமையப்பா ஓம் ஔடதங்கள் அருள்பவனே ஷரணமையப்பா ஓம் சௌபாகியமளிப்பவனே ஷரணமையப்பா ஓம் கலியுக வரதனே ஷரணமையப்பா ஓம் சபரிமலை சாஸ்தாவே ஷரணமையப்பா ஓம் சிவன்மாள் திருமகனே ஷரணமையப்பா ஓம் சிவ வைணவ ஐக்கியமே ஷரணமையப்பா ஓம் அச்சங்கோவில் அரசே ஷரணமையப்பா ஓம் ஆரிய ஐயாவே ஷரணமையப்பா ஓம் குளத்துப்புழை பாலனே ஓம் பொன்னம்பல வாசனே ஷரணமையப்பா ஓம் வில்லாலி வீரனே ஷரணமையப்பா ஓம் வீரமணி கண்டனே ஷரணமயப்பா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே ஷரணமையப்பா ஓம் மனே சத்தியனே ஷரணமயப்பா ஓம் பம்பையில் திறந்தவனே ஷரணமையப்பா ஓம் பந்தள மாமணியே ஓம் சகலகலா சரணமயப்பா ஓம் சாந்தம் நிறை மெய்பொருளே ஷரணமையப்பா ஓம் குரு மகனின் குறை தீர்த்தவனே ஷரணமயப்பா ஓம் குருதனை அளித்தவனே ஷரணமையப்பா ஓம் புலியின் வாகனனே ஷரணமையப்பா ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே ஷரணமையப்பா ஓம் புளிப்பாலை கொணர்ந்தவனே ஷரணமையப்பா ஓம் குருவின் குருவே ஷரணமையப்பா ஓம் வாபரின் தோழனே ஷரணமையப்பா ஓம் துளசிமணி மார்பனே ஷரணமையப்பா ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே ஷரணமையப்பா ഓം ഇരുമുടി പ്രിയനേ ശരണമയേ ശരണമയേ ശരണമയപ്പാ ഓം കേട്ടും പേരരുളേ ശരണമയ്യപ്പം പെരും ആണവത്തെ അഴിപ്പവനേ ശരണമയ്യപ്പാ ഓം ശാസ്താവനമേ ശരണമയ്യപ്പ ஓம் சாந்தி தரும் பேரழகே ஓம் தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் பேதமை ஒழிப்பவனே ஐயப்பா ஓம் காளை கட்டி நிலையமே ஐயப்பா ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் ஜனை பிரியனே ஷரணமையப்பா ஓம் கல்லிடும் குன்றே ஷரணமையப்பா ஓம் உடும்பாறை கோட்டையே ஷரணமையப்பா ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா ஓம் கரிமலன் தோடே ஷரணமையப்பா ஓம் கரிமலை ஏற்றமே ஷரணமயப்பா ஓம் கரிமலை இரக்கமே ஷரணமையப்பா ஓம் பெரியானை வட்டமே ஷரணமையப்பா ஓம் சிறியானை வட்டமே ஷரணமையப்பா ஓம் பம்பாநதி தீர்த்தமே ஷரணமையப்பா ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே ஷரணமயப்பா ஓம் திரிவேணி சங்கமமே ஷரணமயப்பா ஓம் திருராம பாதமே ஷரணமைய ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் சபரி கருள் செய்தவனே சரணம் சரணமையப்பா ஓம் தீபஜோதி திருவொழியே ஷரணமையப்பா ஓம் தீராத நோயை தீர்ப்பவனே சரணம் சரணமையப்பா ஓம் பம்பா விளக்கே சரணம் சரணமையப்பா ஓம் ஒழிப்பவனே ஐயப்பா ஓம் தென்புலத்தார் வழிபாடே ஐயப்பா ஓம் பம்பையின் புண்ணியமே ஐயப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே ஐயப்பா ஓம் நிறைவுள்ளம் தருபவனே ஐயப்பா ஓம் அப்பாச்சி மேடே ஐயப்பா ஓம் இப்பாச்சி குழியே ஐயப்பா ஓம் பீடமே சரணம் ஐயப்பா ஓம் சரங்குத்தி ஆலே சரணம் ஐயப்பா ஓம் கருப்பண்ண சாமியே கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா ஓம் பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா ஓம் பகவானின் சன்னதியே சரணம் ஐயப்பா ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே சரணம் ஐயப்பா ஓம் பரவச பேருணர்வே ஐயப்பா ஓம் அக்கினி குண்டமே சரணம் ஐயப்பா ஓம் ஓமகுண்ட யப்பா ஓம் பிரபுவே ஓம் மாளிகை புறத்து அம்மனே ஷரணமையப்பா ஓம் மஞ்சமாதா திருவருளே ஷரணமையப்பா ஓம் பஸ்ம குலமே ஷரணமையப்பா ஓம் உரக்குழி தீர்த்தமே ஓம் சக்குரு சத்குருநாதனே சரணமையப்பா ஓம் மகர ஜோதியே சரணமயப்பா ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா ஓம் சுவாமியே ஷரணமயப்பா